நாளைக்கான எபிசோடு உண்மையிலே இது வரைக்கும் வந்ததுலேயே ஒன் ஆஃப் the best எபிசோடுன்னே சொல்லிடலாம். இந்த பக்கம் ஆதி வந்து மித்ராவை பார்த்து, யார் நீ, உன்னை முன்ன பின்ன பார்த்ததில்லை, எதுக்காக என் கையை தொட்டு தொட்டுலாம் பேசுகிற வேலை வச்சுக்கிட்ட, மரியாதை இங்கேருந்து வெளில போ ரூமை விட்டு அப்படின்னு சொல்லி மாஸ்க் காட்டிட்டாங்கன்னே சொல்லிடலாம். நம்ம எல்லாரும் எதிர்பார்த்தது காத்திருந்த தருணம். அதுக்கு முன்னாடி வியூ சரியாக போடலாம், உங்களுக்காக தான் வீடியோ போடுறேன். எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாரதி கரெக்டாக இங்கே வந்து நின்று வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக இங்கே மித்ரா ஃபேமிலி, அவங்க அண்ணன் ஸ்ரீகாந்த், மீரா எல்லாருமே வந்துடுறாங்கன்னே சொல்லலாம். இங்கே பாரு, பாரதியை முதல்ல கிட்டக்க நெருங்க விடாத ஆதியை. ஆதி வந்து கண்ணு முழிச்சோன்னே மொதல் வேலையை நீ தான் போய் பார்க்கணும், தவிர எக்காரணம் கொண்டும் வந்து இந்த கு குடும்பத்தில் உள்ள யாரையுமே பார்க்க விட்டுறாத, அது எனக்கு நல்லதாக படலை அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் வந்து சொல்லிடுறாங்க. ஆதிக்கு வந்து இந்த பக்கம் அவங்க வந்து செய்ய வேண்டிய எல்லா விஷயங்களும் செஞ்சு முடிச்சுட்டாங்க. அந்த சமயத்தில் வெளியில் வராங்க. வந்துட்டு இந்த பக்கம் முத்துலட்சுமி அம்மா வந்து சொல்கிறாங்க, இங்கே பாருப்பா, என்னால் முடிஞ்ச எல்லா விஷயங்களும் வந்து ஆதிக்காக வந்து செஞ்சாச்சு, இன்னும் ஒரு அரை மணி நேரத்தில் வந்து அவர் கண்ணு முழிச்சிருவார், என்ன ஏதுங்கிறத அதுக்கப்புறமா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. சொன்னதுக்கப்புறம் அம்மா யாரும்மா நீ அப்படின்னு சொல்லிட்டு ஏன் இவ்வளோ தூரம் வருத்தப்படுற அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அங்கேருந்து மித்ரா ஓடி வந்து, எதுக்காக அவங்கக்கிட்ட சம்மந்தமே இல்லாதவங்கக்கிட்ட பேசிகிட்டு இருக்கீங்க மேடம், ஆதியை வந்து கட்டிக்க போகிறவன் நான் தான் அப்படின்னு சொல்லி மித்ரா வந்து ஓவராக வந்து பெர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். அவங்கக்கிட்ட முத்துலட்சுமி வந்து இருக்கட்டுமா, அப்படியா, ஆனாலும் நீ வந்து அவரை அழைச்சிட்டு வரல, எனக்கு தெரிஞ்சது அவங்க தான் வந்து உண்மையிலேயே அன்பு பாசத்தோடு வந்து அவங்க கண்ணில் தெரிஞ்சிச்சு, எப்படியாவது வந்து இவரை வந்து காப்பாற்றி ஆகணும் அப்படின்னு அவங்க வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க தெரியுமா, நீ மாட்டுக்கும் இப்போ ஆடி அசைஞ்சு வந்துட்டு இப்போ நகையும் இதுவும் ஃபுல்லாக போட்டுக்கிட்டு இங்கே வந்து சும்மா சாவகாசமாக வந்துட்டு பேசிகிட்டு இருக்க, கொஞ்சம் வெயிட் பண்ணு, யாராவது ஒருத்தரை வந்து நான் பார்க்க அனுப்புகிறேன், அது வந்து யாருங்கிறத நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் சொல்லிவிட்டு மறுபடியும் வந்து ரூமுக்கு போயிடுறாங்க. போனதுக்கப்புறம் இந்த பக்கம் பாரதி கிட்ட வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க, நீ நம்பிக்கை வச்சது வீண் போகலை. ஆதி கரெக்டாக இந்த பக்கம் வந்து ஆதித்யாவை வந்து எப்படியோ வந்து தன்னோட பையனை வந்து காப்பாற்றிட்டு இந்த பக்கம் வந்து ஆலமரத்தை கையை பிடிச்சப்பயே வந்து அவனுக்கு வந்து எல்லா விஷயங்களும் வந்து தெரிஞ்சிரும். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து சக்தி வாய்ந்த அந்த கோவில் நிச்சயமாக உன்னை கைவிட மாட்டாங்க அந்த அம்மன் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே இந்த பக்கம் ஆதி வந்து கரெக்டாக வந்து கண்ணு முழிக்கிறாங்க. கண்ணு முழிச்சோடனே திறந்து சுற்றி முற்றி பார்க்குறாங்க. இப்போ என்னாச்சு, என்ன எங்கே இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்துலட்சுமி அவங்கக்கிட்ட வந்து பேசுகிறப்ப ரிலாக்ஸ் ஆதி அப்படின்னு சொல்லிட்டு, என் பேர் உங்களுக்கு எப்படி மேடம் தெரியும் அப்படிங்கிறப்ப, விடுங்க விடுங்க நான் தான் உன்னை வந்து நல்லபடியாக பார்த்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்கிறப்ப ரொம்ப thanks madam அப்படிங்கிறப்ப, இது என்னுடைய கடமை தான் அப்படின்னு சொல்லிட்டு, சரி இப்போ வந்து யாராவது ஒருத்தரை மட்டும் நீங்கள் வந்து பார்க்குறதுக்கு வந்து அழைச்சிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து கரெக்டாக வெளியில் வந்துட்டு ச நர்ஸு வந்து சொல்கிறாங்கன்னே சொல்லிடலாம். அந்த சமயத்தில் அவர் வந்து கண்ணை திறந்துட்டாப்புல ஆதி அவரை பார்க்கணுன்னா யாராவது ஒருத்தர் மட்டும் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி வந்து சொல்கிறாங்க. அலமேலு பாரதி நீ முதல்ல கிளம்பி போ அப்படின்னு சொல்கிறப்ப, நிறுத்து, என்ன நீ ஏன் வந்து கட்டிக்க போகிற அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சுதாகர் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. என் தங்கச்சி தான் வந்து அவ கூட வாழ போகிறா, நான் தான் போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறப்ப இந்த பக்கம் வந்து பாரதியை வந்து இந்த பக்கம் நவுத்திட்டு டக்குன்னு வேகமாக வந்து உள்ள ரூமுக்கு போயிட்டு வந்து எமோஷ்னலாக வந்து மறுபடியும் வந்து பெர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லிடலாம் இந்த பக்கம் மித்ரா. ஆனால் அந்த பக்கம் வந்து ஆதி வந்து அப்படியே வந்து மித்ராவை பார்க்குறாங்க. பார்த்துட்டு வந்து பதில் பேசாமல் அப்படியே வந்து மௌனமாக ஆதி வந்து இப்படி சுற்றி சுற்றி பார்த்துக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். அந்த சமயத்தில் கரெக்டாக மித்ரா ஓடி வந்து ஆதி கையை பிடிச்சிக்கிட்டு வந்து எமோஷ்னலாக வந்து பேசுகிறாங்க. ஆதி, நான் எவ்வளோ தூரம் வந்து கவலைப்பட்டுட்டேன் தெரியுமா, நல்ல வேளை நீ இப்போ வந்து என்கிட்ட வந்து பேச போகிறேங்கிற நிம்மதியில் தான் வந்து நான் இப்போ வந்து பேசிகிட்டு இருக்கேன். உனக்காக நான் இத்தனை வருஷம் வந்து காத்திருந்தது வந்து வீண் போயிடக்கூடாது இல்லை ஆதி, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்க்கையில் வந்து சந்தோஷமாக வந்து வாழணும் அப்படின்னு சொல்கிறப்ப டக்குன்னு வந்து ஆதி வந்து கையை வந்து மாசாக உதறாங்கன்னே சொல்லிடலாம். இந்த பக்கம் மித்ரா கையை, யார் நீ, சம்மந்தம் இல்லாமல் உன்னை முன்ன பின்ன நான் பார்த்ததே கிடையாது, எதுக்காக வந்து என்னை தொட்டு தொட்டு பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல இங்கேருந்து ரூமை விட்டு போ அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ மித்ராக்கு என்ன செய்கிறதுனே ஒன்றுமே புரியாமல் வந்து குழம்பி போய் அப்படியே வந்து நிற்கிறாங்க. உடனே வந்து அப்போ தான் முத்துலட்சுமி வந்து சொல்கிறாங்க, என்ன இவர் என்னடானா இப்படி பேசிக்கிட்டு இருக்காரு, இந்த பொண்ணை தான் வந்து கட்டிக்க போகிறான்னு சொல்லிட்டு யாராவது ஒருத்தரை பார்க்கணுன்னா இவங்க ஓடி வந்து ப கல்யாண கோலத்தில் வேற இருக்காங்க, அப்போ என்ன ஏதோ ஒரு குளறுபடி நடந்திருக்கு, அப்போ இவருக்கு வந்து இதில் சம்மதம் இல்லாமல் தான் இந்த கல்யாணத்தில் ஏற்பாடு பண்ணியிருக்காங்களோ என்னமோ தெரியலையே, அந்த பொண்ணு தான் வந்து ரொம்ப வந்து வருத்தத்தோடு நின்றுட்டு இருக்கா வாசலில், அப்போ வேறு ஏதோ ஒரு விஷயம் வந்து ஆதிக்கிட்ட வந்து இப்போதைக்கு நம்ம வந்து தனியாக பேசிக்கலாம், முதல்ல இந்த பக்கம் மித்ரா வந்து வெளியில் போங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. இந்த பக்கம் வந்து மித்ரா வந்து போகாமல் அப்படியே வந்து யோசிக்கிறாங்க, என்னம்மா பேசிகிட்டு இருக்கேன், அந்த அவர் தான் வந்து உன்னை யாருன்னு தெரியாதுன்னு சொல்லிட்டார்ல, முன்ன பின்ன தெரியாதவங்களுக்கு வந்து இப்போ என்ன பேச்சு, மேடம் இவரை தான் நான் கட்டிக்க போகிறேன், அவருக்கு எனக்கு தெரியும், அஞ்சு வருஷம் பழக்கம், பத்து வருஷம் என்னோடய ஃப்ரெண்டு இப்போ தான் அப்படிங்கிற உன் கதையெல்லாம் வேண்டாமா, இப்போ அவர் என்ன சொல்கிறாரு அவர் சொல்கிறத கேளு, அவரை வந்து தொந்தரவு செய்யக்கூடாது, முதல்ல நீ ரூமை விட்டு வெளில போ அப்படின்னு சொல்லிட்டு ரூமை விட்டு வெளியில் வராங்க. வந்தோடனே வந்து இந்த பக்கம் பாரதி அழுதுகிட்டு இருக்கிறத பார்த்தோன்னா அப்படியே வந்து மித்ரா வந்து முறைக்கிறாங்க, எதை செய்யக்கூடாதுன்னு நினச்சேனோ அதை வந்து அவளுக்கு சாதகமாக வந்து போயிடுச்சே இவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து மித்ரா அப்படியே நடந்து மெதுவாக ஸ்லோ மோஷனில் நடந்து வந்துட்டு இருக்காங்க. டக்குன்னு பார்த்தா அசந்து கீழே விழுந்துடுறாங்கன்னே சொல்லிடலாம். உடனே சுதாகர் வந்து எடுத்துகிட்டு வந்து தண்ணி எடுத்துகிட்டு வந்து தெளிக்கிறாங்க. என்னாச்சு மித்ரா, எந்திரி எந்திரி அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிச்சு வந்துட்டு தண்ணி பாட்டில் எடுத்துகிட்டு வந்து மித்ராக்கு தண்ணியை கொடுத்துட்டு இந்த பக்கம் உட்கார வைக்கிறாங்க. அவ அந்த சமயத்தில் தான் பாட்டி வந்து சொல்கிறாங்க, ஆக மொத்தத்தில் ஏதோ ஒரு விஷயம் ஆதி வந்து கேட்டிருக்கான், அதனால தான் இவ ஆடி போய் இப்படி வந்து உட்காந்துக்கிட்டு இருக்கா, நல்லது நடந்துருச்சு அப்படின்னு பாட்டி சிரிக்கிறாங்க. அதோட வந்து முடியுது எபிசோடு.